வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சுவிட்சர்லாந்து நாட்டில் பாருங்க ஒரு ஜேசி ஒன்று அறிமுகப்படுத்தினோம். அந்த ஜேசியில் வந்து பாருங்கள் லைட்டெல்லாம் பூட்டி இருக்குது. என்ன மாதிரி என்று சொல்லி வித்தியாசமாக விளம்பரப்படுத்தினோம் பார்த்தீங்களே. வாங்க அப்படியே கீழே வந்து கடையும் இருக்குது பார்ப்போம். இங்கே வந்து இதை விற்கிற கடையும் வந்து போடுறீங்க பார்த்தீங்களே. இங்கே பாருங்கள் என்ன மாதிரி விளம்பரம் போகுது, நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்தி. சுவிஸிலிருந்து krishna. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.